புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் குரு முருகன். சட்டமன்ற தேர்தல் வந்தாச்சு, அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வந்தாச்சு. தேர்தலுக்கு தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆட்சியில் மாற்றம், அமைப்பில் மாற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே வெற்றி பெறலை அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருக்குது. அந்த வருத்தத்தை சரி செய்கிறதுக்காக ஒரு இடைத்தேர்தல் ஒன்று வந்திருக்குதுங்க. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மருத்துவர் நிற்கிறாங்க. மருத்துவர் அபிநயா நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காப்புல. இந்த அறிக்கையின் அடிப்படையில் வேட்பாளரை தேர்வு செஞ்சுருக்காரு. வேட்பாளர் தேர்வு நடந்து முடிஞ்சாச்சு. மருத்துவர் நிற்கிறாங்க. மருத்துவர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தல் ஞாபகம் வந்திருக்கும். நிற்கிற எல்லா வேட்பாளர்களும் மருத்துவராக நிப்பாட்டியிருக்காங்க. இருபது பெண் வேட்பாளர் மருத்துவர், இருபது ஆண் வேட்பாளர் மருத்துவர். இது மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கணும் அதிகமாக பெரும்பான்மையாக தேடி பிடிச்சி நிப்பாட்டின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறது உண்டு, படித்து நீ டாக்டர் ஆயிரு, படித்து நீ டாக்டர் ஆயிரு, இன்ஜினியர் ஆயிரு, கலெக்டர் ஆயிரு, வக்கீல் ஆயிரு, இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போது எல்லாருடைய மனதிலையும் டாக்டர் அப்படின்னா ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிள், ஒரு பெரிய கடமை, பெரிய பொறுப்புணர்ச்சி, பெரிய சமூக அந்தஸ்து இருக்கிறவங்க போல் ஒரு தோற்றம் இருக்குது. அப்போ படித்தவர்கள் நல்லவங்க, டாக்டர் படிச்சுட்டா பெரிய படிப்பு, அவங்க தான் அறிவாளின்னு நினைக்கிற ஒரு ஒரு காலகட்டத்தில் மக்கள் இருக்கிறாங்க. அப்போ மக்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிற போது நாம் தமிழர் கட்சி என்ன முடிவு பண்ணுதுன்னா, டாக்டர் படிப்பு தானே பெரிய படிப்புன்னு சொன்னேன், அந்த டாக்டர்கள் அத்தனை பேரும் பெரும்பாலான டாக்டர்ஸ் ஆதரித்து வேட்பாளராகவே போட்டி போடுற ஒரு கட்சியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். முடிஞ்சால் அது ஓட்டு போடு, யோசிச்சா ஓட்டு போடு, படித்தவதுக்கு ஓட்டு போடு அப்படின்ற முடிவோடு தான் அண்ணன் சீமான் அவர்கள் டாக்டர் நிறுத்திருக்காங்க நான் புரிஞ்சுக்கிறேன். அதே அடிப்படையில் இந்த இடைத்தேர்தலையும் மருத்துவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண் வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா மூன்று பெண் வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒன்று தென்காசி பாராளுமன்ற தொகுதி, இன்னொன்று தூத்துக்குடி கனிமொழி நின்னாங்க, அடுத்து தென் சென்னை நினைக்கிறேன் தமிழச்சி தங்கப்பாண்டி நின்னாங்க. மூன்று பெண் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாங்க. இந்த மூன்று பெண் வேட்பாளர்கள் ஏற்கனவே ரெண்டு பேர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க, அதே தொகுதி தான் திருப்பி கொடுத்தாங்க. தென்காசி மட்டும் அவங்க பரம்பரையில் இருக்கும்போதே அரசியல் பேக்ரவுண்டு உண்டு, அதனால் கொடுத்தாங்க. அதுவும் பெண் வேட்பாளர் கூட்டணி சண்டைகள்லாம் இழுபறியில் இருந்தப்போ கொடுத்தாங்க. இதுதான் பெண் உரிமை. இத்தனை ஆண்டுகளாக பேசிட்டு வந்த கூட்டம் கொடுத்த சீட்டு. ஆனால் எந்த விஷயத்தையும் சொல் சொல்லாமல் செயலில் காட்டுற நாம் தமிழர் கட்சி. இதுக்கு முன்பு இருந்த சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்கள் நிப்பாட்டினாங்க. அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு, இருபது நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ இடைத்தேர்தல் வந்திருக்கு, பெண் வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த இடைத்தேர்தலோடு சேர்ந்து விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி நினைக்கிறேன், அதில் இடைத்தேர்தல் வந்துச்சு, அதுலேயும் ஒரு பெண் வேட்பாளரை நிப்பாட்டினாங்க. அப்போது இவ்வளவு தூரத்துக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சியை ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதும் உங்களோட பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது, அது உங்கள் விருப்பம். ஆனால் மனதிலிருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிங்க. இத்தனை ஆண்டுகளாக சமத்துவம் சகோதரத்துவம்னு பேசிக்கிட்டு வந்த ஆணாதிக்க சமூகங்கள் எங்கேயுமே பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே அப்படின்ற விஷயத்தை இணையதளத்தில் பேசுகிறது எழுதுறதுனால எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ணிட முடியாது.
நம் சார்பாக நமக்கு குரல் கொடுக்க படித்தவர்கள், அதுவும் பெண்கள் சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் போகணும்னு நினைக்கிற ஒரு கட்சியை நீங்கள் ஆதரிக்கணும். இதையை தாண்டி நீங்கள் என்ன ஒரு முயற்சி கொண்டு வந்துட முடியும்? இந்த பக்கம் பெண்ணுரிமை பேசுகிறது, அந்த பக்கம் இடுப்பு கிள்ளி திமுகன்னு ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகுது. கட்சியில் கட்சியின் போராட்டத்திற்கு, மக்களின் பிரச்சனைக்கு போராட்டத்தை நடத்தின திமுக அதிமுக ஆட்சி காலத்தில், சரிதானா? அந்த சமயத்தில் திமுக ரொம்ப ஆக்டிவாக போராட்டம் நடத்தும். அப்படி நடத்திக்கிட்டு இருந்தப்போ அந்த போராட்ட காலத்தில் வந்த ஒரு பெண்ணோட இடுப்பு பிடிச்சி கிள்ளி, அந்த பெண்ணு அந்த போராட்டம் நடத்தின இடத்துல உட்காந்து தர்ணா பண்ணி இடுப்பு கிள்ளி திமுக இன்டர்நெட்டில் பரவி, அந்த பெண் அந்த சம்மந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட போய் புகார் கொடுக்கும்போது அதை அவங்க ஏற்றுக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த புகார் கொடுத்த பெண்ணு தான் கட்சியிலும் தூக்கிட்டாங்க. உன்னால தான் கட்சியில் உள்ள பெரிய பிரச்சனை, நீ பிரச்சனை பண்ணினதுனால தான் கட்சியில் எங்கள் தொகுதியோட பேர் கெட்டுப்போச்சு அப்படின்னு தூக்கி விட்டாங்க. இதுதான் திமுக நிலைப்பாடு. தென்காசி சட்டமன்ற தொகுதி கூட எடுத்துக்கிடுவோமே, அந்த இடத்துல ஒரு பெண் ஏதோ சொல்ல, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு ஒருத்தவங்க சொல்ல, அதை அந்த பகுதியுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண, அந்த மாவட்ட செயலாளர்கள் அதை பற்றி கண்டுக்கிடாமல் மணிப்பூர் விவகாரத்தை பற்றி பேச, அந்த மேடையில் பேசி இறங்கி ஒரு இடத்துல உன்னை பற்றி தெரியுமா நீ இறங்கு அப்படின்னு சொல்ல, பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசி நியூஸ் மீடியாவில் பிரச்சனையாக அதுக்கப்புறம் திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளரை தற்காலிகமாக தூக்கிட்டு இன்னொருத்தர் போடுறாங்க. இப்போ நியூஸ் வெளிச்சத்துக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற போதும் வெளிச்சத்துக்கு வந்த பிறகு தான், அந்த கட்சி நிர்வாகிகளுடைய பிரச்சனையே வெளிச்சத்துக்கு வந்த பிறகு தான் நடக்குது. அப்போது எந்த ஒரு இடத்துலையுமே திமுக பெண்ணுரிமைக்காக நிற்கலை, பிரதிநிதித்துவம் கொடுக்கல. சீட்டு கொடுத்தாலும் ஏற்கனவே அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கணும்னு தான் கொடுக்குறாங்க. அப்போ எந்த ஒரு அரசியல் பேக்ரவுண்டு இல்லாமல், எந்த ஒரு அரசியல் பேக்ரவுண்டு இல்லாதவங்க, படித்தவங்க, இளைஞர் வட்டாரத்தில் இருக்கிறவங்கள தேடி பிடிச்சி பார்த்து, அதுவும் குறிப்பாக ஒரு இடத்துல நாடார் சமுதாயம் அதிகமாக இருக்கா அங்கே கொண்டு வந்து தேவரை நிப்பாட்டு, ஒரு இடத்துல கவுண்டர் அதிகமாக இருக்கா அங்கே கொண்டு வந்து மாற்று சமூகத்தை நிப்பாட்டு, ஒரு இடத்துல தேவர் அதிகமாக இருக்கா அங்கே ஒதுக்கி நாடாரை போடு. எங்கே எதிரும் புதிருமான சமூகங்கள்னு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த சமூகங்களெல்லாம் நீ நாடாருக்காக வேலை பாரு, நீ தேவர் தானே, நீ தேவரா நாடாருக்கு வேலை பாரு, நாடாரா நீ தேவருக்கு வேலை பாரு, நீ கவுண்டரா நீ இவருக்கு வேலை பாரு அப்படின்னு மாற்றி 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 படித்தவர்களை அதே சமயத்தில் சமூகத்தை மாற்றி மாற்றி போட்டு ஓட்டு கேட்கறது. இந்த ரிஸ்க், இந்த இந்த மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்கை வந்து எடுக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த கட்சியும் இந்த ரிஸ்க்லாம் எடுக்காது. எங்கே நாடார் அதிகமாக இருக்கோ அங்கே நாடாருக்கு தான் சீட்டு, எங்கே தேவர் அதிகமாக இருக்கோ அங்கே தேவருக்கு தான் சீட்டு. இதுதான் இத்தனை வருஷமாக எல்லா கட்சிகளும் பண்ணிகிட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையும் உடச்சி எறியணுங்கிற முயற்சியை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எடுக்குது, எடுத்துக்கிட்டு இருக்குது, செஞ்சும் காட்டியிருக்குது. இது எல்லாமே ஆன் the record, எதுவுமே பொய் இல்லை, கற்பனை இல்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறுத்தின எல்லா வேட்பாளர்களையும் தேடுங்க, அந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்ட தொகுதியை தேடுங்க, வேட்பாளருடைய சாதி சமூகத்தை தேடுங்க, அந்த தொகுதியில் எந்த பெரும்பான்மை சாதி இருக்குன்னு பாருங்கள்.
கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்கும். அப்போ இந்த மாற்றத்தை கொண்டு வர நினைக்கிற நாம் தமிழர் கட்சியை நாம் ஆதரிக்காமல் யார் ஆதரிக்க போகிறோம்? மலை திருடன்களையா, மணல் திருடன்களையா, குவாரியை வச்சு ஆட்டையை போட்டு திருடிட்டு நான் வந்து தொழிலதிபர்னு சொல்கிறவங்கள்ட்டையா, பள்ளிக்கூடம் காலேஜ் கட்டி வியாபாரம் பார்த்துட்டு நான் வந்து கல்வி தந்தைன்னு சொல்கிறவங்ககிட்டயா, பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்சுட்டு இன்கம் டேக்ஸ் ரைடு அதிகாரிகள் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு பணத்தை வாங்கிக்கிட்டையா, பாட்டலுக்கு பத்து ரூபா விற்றுட்டு ஒரு வருஷமாக ஜெயிலுக்குள்ளே இருக்காங்களே அந்த கட்சியை பார்த்தா யாருக்கு ஓட்டு போட போகிறோம்? நீங்கள் முடிவெடுங்க. இந்த இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சா கூட்டத்தோட கூட்டமாக உதயநிதி வாழ்கன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர், அதிமுக ஜெயிச்சா எடப்பாடி வாழ்கன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர். ஒருவேளை ஒருவேளை மக்களாக இருக்க நீங்கள் முடிவு பண்ணி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருமே அப்படின்னு முடிவு பண்ணி இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தா புரட்சிக்கான முதல் விதை அங்கிருந்து துவங்குது. எளிய மக்கள், கஞ்சிக்கு வக்கில்லாதவங்க, பஞ்ச பராரிப்பைய கூட்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு புரட்சி ஏற்படுத்திட முடியும், மக்கள் புரட்சி ஏற்படுத்திட முடியுன்ற சொல்கிறத நிரூபிக்கிறதுக்கான இடமா இந்த இடைத்தேர்தல் இருக்குது. இந்த இடைத்தேர்தல் அப்படின்றது ஒரு மாற்றத்துக்கான விதை. இந்த விதையை வளர விடுறதும், விதையிலே வெந்நியை தூக்கி ஊற்றி அப்படியே ஆற விட்டு சாராயம் விற்கிறவங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. முயற்சி பண்ணுறாங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க. அந்த முயற்சியை வெற்றி பெற வைக்கிறதும் படுதோல்வி அடைய வைக்கிறதும் உங்களுடைய கையில். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.